ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி தேய்பிறை அஷ்டமி. இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், பில்லி சூனியம், எதிரி தொல்லைகள், கவலைகள் எல்லாமே காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஒரு அற்புதமான தீபத்தை பத்தி தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாக நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு தேய்பிறை அஷ்டமி அன்று நாம பைரவரை வழிபாடு செய்வோம். நிறைய பேர் காலையிலேயே விரதம் இருந்து பைரவருக்காக வந்து வழிபாடுகள் செய்வாங்க. நீங்க விரதம் இருந்தாலும் சரி, இல்லை நாங்க வெறும் வழிபாடு மட்டும்தாம்மா செய்யறோம், விரதமெல்லாம் இல்லை அப்படின்னா கூட இந்த ஒரு தீபத்தை நீங்க பைரவர் ஆலயங்கள்ல தான் நீங்க போய் ஏற்றணும். உங்க வீடுகளில நீங்க ஏற்றக்கூடாது. பரிகாரத்திற்காக நாம ஏற்றக்கூடிய ஒரு சில தீபங்கள்ல நம்ம வீடுகள்ல ஏற்றக்கூடாது. இந்த பைரவர் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர். காசியில பார்த்தீங்கன்னா 4 திசைகளிலும் காவலுக்கு இருப்பவர். அதனால நம்ம வீடுகளுக்கும் காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர் பைரவர். ஒவ்வொரு அஷ்டமி அன்றும் பைரவரை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதாக ஐதீகம். நிச்சயம் இன்றைய நாளும் நிறைய பேர் வந்து அதை வந்து அனுபவத்தால உணர்ந்திருக்கிறாங்க. நானுமே இந்த ஒரு தீபத்தை ஏற்றி தான் நான் வழிபாடு செஞ்சேன். நிச்சயமாக எனக்கு இருந்த தொழில் சார்ந்த போட்டிகள், நம்மளுக்கு இப்போ நாங்கள் ஒரு தொழில் செய்கிறோம், அந்த தொழில் சார்பாக நிறைய போட்டிகள், பொறாமைகள், நம்மளுக்கு தொந்தரவுகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் பைரவரை அஷ்டமி அன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தேன். அந்த பிரச்சனைகள் இன்றளவும் எனக்கு திரும்பவும் வரவே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த தீபத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது நிறைய பேருக்கு இந்த தீபம் தெரிஞ்சிருக்கலாம். பட் ஆனா அவங்க என்ன முறையில ஏத்துனாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் எந்த முறையில இந்த தீபத்தை ஏத்துனேன் அப்படிங்கிறதே உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாம பைரவர் வந்து ரொம்ப காவல் தெய்வம். முன்னொரு காலத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலையும் சாத்தி விட்டு அந்த சாவியை வந்து பைரவரினுடைய சந்நிதியில வச்சுட்டு போனாங்களாம். ஏன்னா அவர் காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர், அவர்கிட்ட இருந்தா எல்லாமே பத்திரமா இருக்கும் அப்படின்றது நம்முடைய முன்னோர்களின் நம்பிக்கையாக இருந்தது. இன்றளவும் சிவ ஆலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து யாரும் பைரவரினுடைய சந்நிதியில வச்சுட்டு போறது கிடையாதுங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பூட்டிட்டு அந்த வழி வழியாக நாம செஞ்சக்கூடிய அந்த விஷயத்தை வந்து செய்யாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சாவிய பைரவரினுடைய சந்நிதியில கொஞ்ச நேரம் வச்சுட்டு எடுத்துட்டு போயிருவாங்க.
இன்றளவும் பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்க. அதனால அந்த அளவுக்கு நம்மளுக்கு காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர் பைரவர். இப்போ நம்மளுக்கு பில்லி சூனிய பிரச்சனை, எதிரிகளால பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரனால பிரச்சனை, அவங்க எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கம்மா, நாங்க ரொம்ப அமைதியா தான் இருக்கிறோம், ஆனா வேணும்னே எங்களை வழிய வழிய வந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்றாங்க, அந்த மாதிரியா இருக்கலாம். இல்லைன்னா தெரிஞ்சே நம்மளுக்கு வந்து அவங்க துரோகம் பண்ணியிருப்பாங்க, தொல்லை கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் அவங்க கிட்ட இருந்து நம்ம விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த தொல்லைகள்லாம் எனக்கு இருக்கக்கூடாது, இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு இருக்கக்கூடாது, என் வாழ்க்கையில் கவலைகள் பிரச்சனைகள் எதுவுமே இருக்கக்கூடாது, தொழில் சார்ந்த போட்டிகள் நிறைய இருக்கும், அது மாதிரியெல்லாம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம வாழ்க்கைய சுமூகமா சந்தோஷமா வழி நடத்துவதற்கு இந்த பைரவர் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. சரிங்க, நாளைய தினம் நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி. நம்முடைய பிரச்சனைகளும் கவலைகளும் தீர்வதற்கு நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னா, உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு போய்க்கோங்க. நீங்க என்ன பண்ணணும், என்ன தீபம் ஏத்தணும்னா பூசணிக்காய் தீபம், வெண் பூசணிக்காய். நிறைய பேர் சர்க்கரை பூசணிக்காவான்னு கேக்குறீங்க, அது கிடையாதுங்க. நம்ம வெள்ளை பூசணிக்காய், திருஷ்டி கழிக்கிறதுக்கெல்லாம் சுத்தி உடப்போம் இல்லைங்களா, அதே பூசணிக்காய் தான். அந்த பூசணிக்காவை இரண்டாக கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகள் சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இழுப்ப எண்ணெய் ஊற்ற வேண்டும். இழுப்ப எண்ணெய் ஊத்திட்டு நீங்க சிகப்பு நிற துணி இல்லைன்னா ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கோங்க. அதுல வந்து 27 மிளகு, ஒரு மிளகை கட்டி முடிச்சு போட்டுக்கோங்க, இன்னொரு மிளகை கட்டி முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க நீட்டமாகவும் செஞ்சுக்கலாம். இல்லை ஒரே இதுல வந்து 27 மிளகு போட்டு சிகப்பு நிற திரி போட்டு நீங்கள் ஏற்ற வேண்டும். இப்படி நீங்க ஏத்தும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் எப்படி அந்த மிளகு வெடித்து வந்து சிதறுகிறதோ அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் கவலைகள் அனைத்தும் பறந்து வெடித்து ஓடிவிடும். உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனை திரும்பவும் வரவே வராதுங்க. நான் அனுபவபூர்வமா இந்த தீபத்தை ஏத்தி பைரவரை நான் வழிபாடு செஞ்சிருக்கிறேன், எனக்கும் அது நடந்திருக்குது. அதனால எல்லாருமே இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு வகையில நம்மளுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இவங்க தான் செஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா நான் போய் கேட்டா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, வேறு ஏதாவது ரீசன் சொல்லிடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா. அது மாதிரியான பிரச்சனைகள் தீர்வதற்கும் நீங்க தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த பூசணிக்காய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இப்ப நான் சொல்லியிருக்க முறையில் நீங்கள் ஏற்றுங்கள். ஏன்னா நிறைய பேர் வெள்ளை பூசணிக்காய் தீபம் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க, அவங்க என்ன முறையில சொல்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் இந்த முறையில தான் தீபம் போட்டேன், எனக்கு வந்து அது பயன் அடைஞ்சிருக்குது. அதனால அந்த விஷயத்த நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்காக நான் சொல்றேன். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த தீபத்தை ஏத்தி பைரவரை வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நிறைய பேர் பில்லி சூனியம் செய்வினை இதனால நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட தொடர்ந்து நீங்க அஷ்டமி அன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்பூசணிக்காய் தீபத்தை ஏத்திட்டு வாங்க.
உங்க வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் செய்வினை இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் தீர்ந்துவிடும். அதனால நம்பிக்கையோட பைரவர் வழிபாடை செய்யுங்க. கோவிலுக்கு போகும்போது செவ்வரளி பூ மாலை வாங்கி கொண்டு போய் பைரவருக்கு சாற்றுங்கள். ஏன்னா அவருக்கு சிகப்பு நிற மலர்கள் வந்து ரொம்ப பிடித்தமானது. செவ்வாழை பழம் வாங்கிட்டு போய் நீங்க தேங்காய் பழம் வாங்கி போய் நீங்க வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்க நார்மலா நம்ம வந்து தேன் வாழை, பூ வாழைப்பழம் அந்த மாதிரி வாங்கிட்டு போவோம். ஆனா இந்த பைரவர் ஆலயங்களுக்கு செல்லும் போது செவ்வாழை பழம் வாங்கி கொண்டு போவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம என்ன கோரிக்கை தேவைக்காக வழிபாடு செய்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க அந்த வழிபாடை எல்லாம் முடிச்சுட்டு அபிஷேகத்திற்கும் உங்களுக்கு என்ன பால் வாங்கி கொடுக்க முடியுமா, சந்தனம் வாங்கி கொடுக்க முடியுமா, பன்னீர் வாங்கி கொடுக்க முடியுமா, உங்களால என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ, பால், தயிர், பன்னீர், சந்தனம், திருமஞ்சள், திருநீர் எது வேணாலும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அபிஷேகத்துல கலந்துக்கிட்டு இந்த தீபத்தை ஏற்றி பைரவரை வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு ஓரமா உட்காந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. அதை சொல்வதற்கு முன்னாடி உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை பைரவர்கிட்ட கண்ணீர் மல்க வேண்டிக் கொள்ளுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் ஸ்ரீ மகா கால பைரவாய போற்றி, ஓம் ஸ்ரீ மகா கால பைரவாய போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு மறுபடியும் பைரவரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு நீங்க திரும்பி வரும் பொழுது நாய்கள் இருந்தது அப்படின்னா பிஸ்கெட்டு, கோதுமையால் ஆகக்கூடிய என்ன பொருள் வேணாலும் நீங்க அந்த நாய்களுக்கு போடலாம். ஏன்னா பைரவரினுடைய வாகனம் நாய் அப்படிங்கிறதுனால அந்த நாய்களுக்கு நாம உணவளிப்பது பைரவருக்கே உணவளிப்பதா ஐதீகம். அதனால அதையும் நீங்க கட்டாயம் செஞ்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.